எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, இன்றைக்கி அடுத்த லக்னம், அதாவது சிம்ம லக்னத்துக்கு அடுத்த லக்னமான கன்னி பற்றி இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக வருது. அதாவது மேஷத்திலிருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இது 6. சரியா? அப்போ ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னியை லக்னமாக கொண்டவர்கள் அவர்களின் குணாதிசயம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்ப்போமா? கன்னியா லக்னம் இது ஒரு நில லக்னம். இன்னொன்று இது ஒரு உபய லக்னம். உபய லக்னம் அப்படின்னம்னா என்னென்னா, 4 கார்னர்லேயும் இருக்கக்கூடிய லக்னங்களை உபய லக்னம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எதெல்லாம் உபய லக்னம்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலுமே உபய லக்னம். இது எப்படிப்பட்ட ஒரு லக்னம் அப்படின்னம்னா, இரட்டைப்படை ராசியை உடைய ஒரு லக்னமாகும். இதன் அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால இவங்க நிஜமாகவே ஒரு கணக்கு போடும் தன்மையுள்ள, எதையும் ஈஸியாக கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. புதனுக்கு இது மூலத்திரிகோண வீடாகவும் அமையுது. மூலத்திரிகோணம் அப்படின்னம்னா கன்னியில் தான் புதன் ஆட்சி, உச்சம் மற்றும் மூலத்திரிகோணம், இந்த மூணும் சேர்ந்த ஒரே வீடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கன்னியா லக்னம் தான். அப்படிங்கிறப்போ இவங்க ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட், அதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. அவ்வளோ அறிவாளி இவங்க. இவங்க நிறையா படிச்சிருக்கலாம், படிக்காமே இருந்திருக்கலாம். ஆனாலும் நிறையா விஷயங்களை கற்பூர புத்தி மாதிரி ஈஸியாக கிரகிச்சிக்கக்கூடிய தன்மை இந்த லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் எல்லோருக்குமே உண்டு. புதன் எதற்கெல்லாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றல், கற்பித்தல், அறிவாற்றல், புத்தி கூர்மை மற்றும் அடுத்தவர்களுடன் ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய தன்மை. புதன்னாலே மார்க்கெட்டிங். அப்போ மார்க்கெட்டிங்க்கு என்ன தெரியணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம்னா, ஒரு ப்ராடக்ட் பற்றி கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ப்ராடக்ட் பற்றி அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சாதான் அதனுடைய தன்மை, அதனுடைய ரேட் வேரியேஷன் எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க ஒரு மேனுஃபேக்சரர்கிட்டருந்து வாங்கிட்டு போய் அடுத்தவங்கக்கிட்ட விற்று அதனுடைய கமிஷன் பேசிஸில் வாங்கக்கூடியவர்கள். ஸோ அதை பற்றி பக்கா தெரிஞ்சிருக்கணும். அதே சமயத்துக்கு பேசக்கூடிய தன்மையும், சார் கொஞ்சம் குறைச்சி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு, அதே மாதிரி தனக்கு ஒரு பர்சன்டேஜ் லாபம் வைத்து இதை விற்பனையாளர், அதாவது வாங்குபவர், அவர்கிட்ட நல்லா நயந்து பேசி தன்மையாக சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லி தலையை அசைச்சிக்கிட்டே அவங்களுக்கு ஏற்றது மாதிரி பேசி அதை விற்று அதன் மூலம் காரியம் சாதிக்கக்கூடிய தன்மை உடையவர் இவர்கள். அப்போ கட்டாயம் புத்திசாலித்தனமும் நன்றாக கிரகிக்கும் தன்மையும் இருந்தால் மட்டும்தான் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ளே வர முடியும். நிறைந்த மதிநுட்பம் உள்ளவர்கள், ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிறதுனால நிர்வாகத்திறன் நிறையா இருக்கும். எப்படின்னம்னா, ஒரு பிஸ்னஸ் ஒருத்தவங்க ரன் பண்ணுறாங்க அப்படின்னம்னா அந்த அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது மேக்ஸிமம் இவங்களாக தான் இருக்கும். அப்போ யார் வந்து ஒரு ஸ்தாபனத்தோட அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே அந்த கடை போயிரும்னு சொன்னோம்னா அது மிகையே கிடையாது. ஏன்னு கேட்டோம்னா அவங்க தான் இவ்வளோ தூரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள், இவ்வளோ தூரத்துக்கு சேல்ஸ் பண்ணுங்கள், இந்த இதில் வந்து இவ்வளோ டேர்ன் ஓவர் இருக்கணும், இந்த டேர்ன் ஓவர் கூடுது, இந்த டேர்ன் ஓவர் குறையுது, நம்ம ஏற்கனவே இவ்வளோ தூரத்துக்கு நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இப்போ அந்த ரேட் வேரியேஷன் இவ்வளோ கூட இருக்குது, அப்போ அதை நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ப்ராஃபிட் வச்சு நம்ம விற்றா மட்டும்தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும், இவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம பேமெண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முழு நிர்வாக திறனையும் கொடுக்கக்கூடிய தலைமை பண்பில் இவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பொட்டன்ஷியலானவர்கள். இது வந்து அதுக்காக இவங்க வந்து பெருசாக வந்து மனக்கணக்கு மட்டும் போட்டுக்கிட்டு அப்படியே இருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இதற்கு வாய்ஜாலமும் ரொம்ப தேவை. அப்படிங்கிறதுனால இந்த லக்னத்துக்கு அடுத்த லக்னமாக சுக்கிரனுடைய லக்னம் அப்படின்னு வருது அப்படிங்கிறதுனால நல்ல அழகாக பேசக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஆளுக்கு தக்கன பேசுகிறது எப்படிங்கிறது இவங்கக்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும். உனக்கு இப்படி பிடிச்சிருக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி பேசுவேன், உனக்கு பிடிச்சிருக்கா அதுக்கேற்றது மாதிரி பேசுவேன் அப்படின்னு அடுத்தவர்களுக்கு ஏற்றது போல ஜால்ரா அடித்து கொண்டு பேசியோ அல்லது ஒருவர் பேசும் வார்த்தைகளில் தவறு இருந்தால் அதை எப்படி கட் பண்ணி தனக்கு ஏற்றது மாதிரி சாதகமாக பேச்சை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே சமயத்துக்கு எதிராளி என்ன பேசுகிறாங்க அப்படின்னு அதை உள்வாங்கிக்கிட்டு அதிலிருந்தே பாயிண்ட்டை எடுத்து வச்சு பேசி கவிழ்க்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவங்க எவ்வளவு தூரத்துக்கு பேச்சில் திறமையானவர்கள், மதிநுட்பமானவர்கள். சரியா? ஏன்னா புத்திக்கு அதிபதி புதன். அறிவுனா அவங்க கூட கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு நல்ல எண்ணம் நல்ல கோணத்தோடு மட்டும் அவங்க போயிடுவாங்க. ஆனால் இது புத்தி. புத்திங்கிறப்போ இவங்க மனசு சார்ந்து கிடையாது. புத்தி என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. அப்போ அடுத்தவங்க கிட்ட நல்ல புத்தி இருக்குதுன்னா அதையும் இவங்க கற்றுக்குவாங்க. சப்போஸ் அடுத்த ஆள்கிட்ட நல்ல புத்தி இல்லாத தன்மை இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். பொதுவாக வாய் வார்த்தை ஜாலங்களில் ரொம்ப வல்லவர்கள். இதுக்கு ஏற்றது மாதிரினா இப்படி பேசி காரியம் முடிச்சிடலாம், அதுக்கு ஏற்றது மாதிரினா அப்படி காரியம் சாதித்து வெற்றி கண்டுடலாம் அப்படிங்கிற நுணுக்கங்கள் நன்கு அறிந்தவர்கள். நல்லா பேசுகிறதுல எல்லாம் நல்லா இனிமையாக பேசுவாங்க. மேக்சிமம் இவங்கள யாருமே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா அறிவுத்திறன் உள்ளவர்கள்ங்கிறப்போ அறிவாளிகளை எல்லாருக்கும் பிடிக்கும்ல. எப்படிப்பா இவன் மட்டும் இவ்வளவு அறிவாளியாக இருக்கா, எப்படி இவன் மட்டும் அறிவாளியாக இருக்கான், இவனுக்கு தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி இவங்களை சுற்றி எப்பயுமே ஒரு குரூப் இருக்கும். தன்னுடைய வாக்கு சாதுரியத்தினால் எல்லோரிடமும் நல்லவர் என்று பெயர் வாங்கி விடுவார்கள். இது வந்து புதன் அப்படிங்கிறதுனால நம்ம புத்தி சாதுரியம் மட்டும்னு நம்ம பேசாமல் இவங்களுக்கு வந்து அறிவியல் துறை, இதில் வந்து கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம் அல்லது ஃபிசிக்ஸாக இருக்கலாம், இதுலேயும் ஒரு சிறந்த நிபுணர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. நல்ல இனிய பேச்சு உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துக்கு நல்ல கருணை உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. வினயமானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இவங்களுக்கே செல்லும். ஏன்னா யார் என்ன மாதிரி தன்னை அணுகுகிறார்கள் அப்படின்னு அப்சர்வ் பண்ணக்கூடிய மைண்ட் இவங்கக்கிட்ட நல்லா இருக்கும். அதனால் நல்லது கெட்டது நன்கு தெரிந்தவர்களாகவே இவங்க இருப்பாங்க. கருணை உள்ளம் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியது, மற்றவர்களுக்காக ஓடி வந்து எதுவும் செய்யக்கூடிய தன்மை, கலகலகலன்னு தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஒரு நல்ல கவர்ச்சி உடையதாக சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றக்கூடிய தன்மை எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். மதப்பற்று உடையவர்கள். தன்னுடைய குறிக்கோள், அதுபோக கலை, இசை, இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆர்வம் நிறையாவே இருக்கும். ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பயணத்தின் மேல் அதிக ஆர்வம் உடையவர்கள். ஆனால் கொஞ்சம் டென்ஷன், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அது ஒன்று தான் இவங்கக்கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க, கொஞ்சம் படபடத்துட்டாங்க அப்படின்னம்னால நம்மளால் இவங்கக்கிட்ட பேசவே முடியாது. பேசி ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வக்கீல் மாதிரி இங்கிட்டுன்னா அங்கிட்டு மடக்குவாங்க, அங்கிட்டுன்னா அங்கிட்டு மடக்குவாங்க. பொதுவாகவே இது பெண்ணுடைய லக்னம் அப்படிங்கிறதுனால பெண்களின் மேல் ஈடுபாடு எப்பயுமே இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணின் மேல் இருக்கும், பெண்ணாக இருந்தாலும் பெண்ணின் மேல் இருக்கும். சதா சர்வகாலமும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட உட்காந்து நல்லா அரட்டை அடிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. சமாதான தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னாலும் இவங்களை பேசினோம்னா எங்கேயாவது போய் பேசி முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மார்க்கெட்டிங் தான் இவங்களுக்கு நல்லா வருமே அப்படிங்கிறப்ப இன்னொன்று பெருமாள் கண்ணன் அவரே வந்து இங்கிட்டு தூதராகத்தானே இருந்தவர். அதே மாதிரி இவங்களும் இவர்களுக்கு ஏற்றது மாதிரி இங்கிட்டு, அவங்களுக்கு ஏற்றது மாதிரி அங்கிட்டு பேசி தூதுவராக நின்று ஒரு காரியத்தை ஜெயித்து காட்டக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். எது எதுலெல்லாம் இவங்க பேசி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு கல்யாணம் ஒரு சுபகாரியம்னா பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் நயந்து பேசி முடிப்பாங்க. இப்போ வந்து நிறையா பேர் வந்து கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு நிறையா ஆர்கனைசேஷன்லாம் வந்துருச்சு. ஆனால் முன்ன காலத்துலலாம் அப்படிலாம் கிடையாது இல்லையா? யாராவது பெரியவங்க தான் பொண்ணு வீட்டு தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டு தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. அப்போ இந்த பையன் இப்படி பையன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வீட்டு பக்கமும் பேசி அந்த கல்யாணத்தை முடித்து வைக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி யாருக்காவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும், ஒரு ஃப்ரெண்டே ப்ராப்பர்ட்டி வேணும், அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை கொஞ்சம் பேசி முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாலும் அவங்கக்கிட்டேயும் பார்ட்டிக்கிட்டேயும் போய் அவங்களுக்கு ஏற்றது மாதிரி நயந்து பேசி முடிக்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே சமயத்துக்கு ஒருத்தரோட பேச்சு நடவடிக்கை சரியில்லை, தவறான ஒரு திட்டத்துடன் அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்கள மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு வக்கீல் மாதிரி லா பாயிண்ட் பேசி அவங்களை மடக்கி தன்னுடைய கண்ட்ரோலுக்குள் கொண்டு வரக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு உண்டு. பொதுவாகவே இவங்க வந்து எல்லாரிடமும் அன்போடு பேசுவாங்க. மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர்களாக இருப்பாங்க. நிறைய கலைத்துறையிலே ஆர்வம் இருக்கும், இசையில் ஆர்வம் இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதில் ஆர்வம் இருக்கும், நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். ஏன்னா இதனுடைய அதிபதி புதன் மற்றும் கன்னி அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு எப்படி இருக்கும்? தன்னை வந்து எப்படியும் அழகுபடுத்தி கொள்ள ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி இவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புதுசு புதுசாக ட்ரெஸ் பண்ண, அதுலேயும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக ஒரு ஹீரோ மாதிரி ட்ரெஸ் பண்ண, அல்லது ஒரு ஹீரோயின் மாதிரி ட்ரெஸ் பண்ண, இவங்களை பார்த்தாலே ஏ செம்ம ஸ்மார்ட்டில் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய தோற்றமும் அப்படித்தான் இருக்கும். பொதுவாக இவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னா, ஒல்லியாக நல்லா வளர்த்தியாக இருப்பாங்க. நல்லா தோள்கள் நல்லா அகலமான தோள்களாக இருக்கும். நல்லா மூக்கெல்லாம் நல்லா ஷார்ப்பாக நீண்ட மூக்கு உடையவர்களாக இருப்பாங்க. அழகான கண்கள் இருக்கும். நல்லா சிரித்த முகமாக இருக்கும். நடக்கிறதே வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க. ஒரு மெஜஸ்டிக் நடை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு கம்பீர நடை, அந்த மாதிரி உள்ள ஒரு நல்ல நடை உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. இதில் வந்து சிலருக்கு வந்து கொஞ்சம் ஏர்நெத்தியாக இருக்கலாம், அல்லது சீக்கிரமே கொஞ்சம் முடி கொட்டி போய் கொஞ்சம் தலையில் கொஞ்சம் முடி வழுக்க இருப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட இவங்களுடைய அழகும் கம்பீரமும் குறையாது. பிறர் செல்வத்தை அடையக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. இப்போ சப்போஸ் இவங்களோட ரிலேஷன் யாராவது இருக்கிறாங்கன்னா இவங்களோட பேச்சு சாதுரியம், இவங்களுடைய திறமையை பார்த்து என்னோட இதை பூரா நான் உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பதற்கும் இவர்கள் அதை வாங்கி கொள்வதற்கும் அந்த அதிகாரமும் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதே சமயத்துக்கு யாரையும் ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா பழிக்கு பழி வாங்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இதில் பெருசாக இவங்க வந்து கடுகடுன்னு கோபம்லாம் இவங்க காட்ட மாட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே கழுத்தறுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் இருக்கும். பழிக்கு பழி வாங்கும் தன்மை. மற்றபடி வந்து பெருசாக இவங்க வந்து அதை ஃபேஸில் காட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போனால் தான் இதை நம்மளுக்கு தெரியுமே ஒழிய மற்றபடி தெரியாது. கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். பொதுவாக இவங்க வந்து அடுத்தவங்களை இவங்களே ஆளுமைப்படுத்தி ஒரு நல்ல பேர் வாங்கி இவங்க வச்சுருக்கிறதுனால இவங்களை தாண்டி இவங்களை விட ப்ரில்லியண்ட்டுன்னு சொல்லி யாரையாவது பார்த்தா இவங்களால கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய முடியாத தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். நம்மளை விட இவங்க எப்படி அறிவாளியாக இருக்க அப்படிங்கிற ஒரு கோணமும் இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் தற்பெருமையானவர்கள். தான் என்னென்ன செய்தோம், தான் செய்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல ஒரு காமெடியோடு சொல்லி தான் செய்த விஷயங்களை பெரிதுபடுத்தி சொல்லி தானும் சந்தோஷப்பட்டு தன் சூழ்நிலையில் உள்ளவர்களையும் அல்லது தன்னுடன் இருப்பவர்களையும் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டுக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும்.
ஆடம்பர பிரியர்கள், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கற்பனையில் கோட்டை கட்டக்கூடியவர்கள், இமேஜினேஷன் நிறையா இருக்கும். இதை இப்படி செஞ்சிடணும், அதை அப்படி செஞ்சிடணும், இதில் அவ்வளவு சிறப்பாக வந்துடணும் அப்படிங்கிற கற்பனா சக்தி இருக்கும். எல்லாத்திலும் தான் முதன்மையானவர், முதன்மையாகத்தான் இருப்பேன், முதன்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அதீத ஆர்வம் உள்ளவர்கள். அடுத்தவர்களை இவங்க நல்லா விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களை யாராவது சொன்னால் இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறதுனால கொஞ்சம் அடுத்தவங்களை எப்பயுமே வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அல்லது கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு ஆளை வந்து பேச்சிலேயே அப்படியே மடக்கி மடக்கி இரிட்டேட் ஆக வச்சு ஒரு வெக்ஸாக கூடிய அளவுக்கு கொண்டு வரக்கூடிய வாய் ஜாலமும் இவங்கக்கிட்ட இருக்கும். நல்ல அறிவு கூர்மை உடையவர்கள் என்பதனால் இவர்களுக்கு அறிவு கூர்மை சம்பந்தப்பட்ட துறைகள் என்றைக்குமே இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதற்கு உரியது எது எது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, ஆசிரியர்களாக இருக்கலாம், பேராசிரியர்களாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸ், அக்கௌண்டன்ட்ஸ், அப்புறம் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க, கவுன்சிலர், பாடகர்கள், அதாவது என்ன சொல்கிறது, நல்லா பாட்டு பாடக்கூடிய திறன் இவங்ககிட்ட நிறையா இருக்கும். மைக்கு கிடச்சா அவங்க வாடு சந்தோஷமாக பாடுவாங்க. இல்லாட்டினா பாடி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அந்த ஆசைகள், தன் குரலை தானே கேட்டு சந்தோஷப்படுதல், இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். மேலும் இவங்க வேறு எந்தெந்த துறையிலெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, நல்ல எழுத்தாளர்களாகவும் இவங்க இருப்பாங்க. மடக்கி மடக்கி பேசக்கூடிய தன்மை இருக்குதுங்கிறனால இவங்க வக்கீலாகவும் இருக்கலாம். சப்போஸ் இவங்க வக்கீலாக இல்லை என்றால் கூட, அதற்காக இவங்க படிக்கலை, ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னு இருந்தாலும் கூட, அது சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் படித்து அதிலிருந்து தெரிந்து கொண்டு அடுத்தவர்களை மடக்குவது எப்படிங்கிறத வச்சு இவங்களே சுயமாக லா பாயிண்ட் பேசக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். நல்ல கணிதத்துறையில் வல்லவர்கள். இவங்கள நிறையா பேர் வந்து மருத்துவர்களாக இருப்பதற்கும் நிறைய வாய்ப்பு உண்டு. அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், கணக்கியல், கணிதத்துறை, நல்ல ஒரு சிறந்த மேனேஜர்ஸ், அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சிறந்த ஆலோசகர், இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். இதை தவிர்த்து நம்ம பார்க்கணுன்னா நல்ல பெரிய மேடை பாடகர்களாக இருக்கலாம், அல்லது நாடக நடிகர்கள், மேடை கலைஞர்கள், நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு காமெடியன்ஸ் நிறையா அந்த இது பேசக்கூடியவங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வச்சு அந்த துறைகள், ஏன்னா இவங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் சுற்றிட்டு வர்றது பிடிக்கும் அப்படிங்கிறனால டிரான்ஸ்போர்ட்டுக்கு உண்டான வெஹிக்கிள்ஸ் அல்லது சுற்றுலாத்துறை, இந்த துறை சம்மந்தப்பட்டது, மற்றும் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தம் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா ஸ்டெனோ, டைப்பிஸ்ட் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது டெலிஃபோன், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாமே இவங்களில் நிறையா பேர் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. விவசாயம் மற்றும் நகைக்கடை இது தொடர்புடைய தொழில்களும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் நம்ம பல பேரை பார்த்தோன்னா இவங்களுடைய திருமணத்திற்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் மிகுந்ததாக மாறிவிடும். மனைவி வந்த நேரம் இவருக்கு வந்து எல்லா சகல சௌபாக்கியங்களும் இவருக்கு வந்து சேர்ந்துரும். பொதுவாகவே வந்து இவங்களுக்கு எப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், அர்த்தமில்லாத ஒரு கவலைகள் இவங்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு இருக்கிறது, அல்லது முதுகெலும்பு சம்மந்தப்பட்டது, இல்லை கொஞ்சம் டென்ஸ்டு பர்சன் அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரோக் அந்த மாதிரி நோய்கள் வருவதற்கும் இவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திக்கு அதிபதியான புதன், புதனுடைய லக்னமான கன்னியை லக்னமாக கொண்ட இந்த ஜாதகர்கள் யாரை வணங்கலாம், எது இவங்களுக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா இவங்க வந்து பொதுவாக பெருமாளை வணங்கலாம். பெருமாள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் பெருமாளை வணங்கலாம். மதுரையில் சொக்கநாதரை வணங்கலாம், அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை வழிபடலாம், அல்லது திருவெண்காடு போய் அங்கே இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடலாம். இவர்களுக்கு இந்த தெய்வங்களுக்கு இவர்கள் சமர்ப்பிக்க வேண்டிய தானியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாசிப்பயிறு, பச்சை பட்டு, பச்சை பூக்கள். அது எதுவாக பச்சையில் என்னென்ன பூ இருக்கும், மனோரஞ்சிதம், துளசி, இது மாதிரி வந்து நம்ம பச்சை பூக்களை வைத்து சுவாமியை வழிபட, அல்லது வில்வம் இதை வைத்து இறைவனை வழிபட நமக்கு சிறப்பு கிடைக்கும். இவர்கள் வந்து அணியக்கூடிய ஆபரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மரகதக்கல், பச்சை மரகதக்கல் இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சரி, இனி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.